ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய யூடியூப் சேனலின் லோகோ இன்று முதல் மாற்றப்பட்டுள்ளது. புதிய லோகோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கருத்து சொல்லுங்க.
ஒரு சிறிய மாற்றம், ஆனா பெரிய உணர்வு. BUN BUTTER சேனலுக்கு இன்று முதல் புதிய லோகோ.
புதிய லோகோக்கு உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு சின்ன மாற்றம், ஆனால் நிறைய காதல். BUN BUTTER சேனலுக்கு.
இன்று முதல் புதிய லோகோ. உங்களோட ஆதரவோட இந்த பயணம் தொடரப்போகுது. Thank you so much.
என்னாச்சு இவருக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
மாமா பையன்தான் பேர். யார்கிட்டேயும் கேட்க முடியலை. யார்கிட்ட கேட்குறது? மாமா இப்படி பேசாமல் இருக்க மாட்டாரே. திவ்யாவுக்கு கால் பண்ணி பார்க்கலாமா? வேண்டாம் வேண்டாம், அவ என்ன நினப்பா? ச்சே, என்ன காரணம்னு தெரியல. காலேஜில் கிளாஸை கவனிக்க முடியலை. மாம்சு உன் ஞாபகமாகவே இருக்கு. பேசாமல் காலேஜ் முடிஞ்சதும் அத்தை வீட்டுக்கு போய் அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம். அத்தை என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கேன்னு கேட்பாங்களே, கேட்டால் என்ன சொல்கிறது? இங்கே பக்கத்தில் என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, அவளை பார்க்க வந்தேன், அப்படி உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்னு சொல்ல வேண்டியதுதான். வேறு வழி இல்லை. அட பவி, வா வா வா. யார் அம்மா கூட வந்திருக்கியா? நீ மட்டும்தான் வந்திருக்கியா? நான் மட்டும்தான் வந்திருக்கேன் அத்தை. இங்கே பக்கத்தில் என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, அவளை பார்க்க வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். அப்படியா? சரி பவி வா, சரி பவி வா, உக்காரு. திவ்யாவை கூப்பிட்றேன். இரு கொஞ்சம் இரு, காப்பி போட்டு வரேன். சரி, அம்மா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அப்பா நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்க அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? காப்பிலாம் ஒன்றும் வேணாம் அத்தை, பேசாமல் உட்காருங்க. நான் இப்போ தான் கேண்டீனில் குடிச்சிட்டு வந்தேன். திவ்யா, உள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே வந்து பாரு, பவி வந்திருக்கா பாரு.
நான் வரேம்மா. என்ன மாமாவை காணோம்? நீ உட்காரு பவி, நான் வாரேன். என்ன பவி நின்றுக்கிட்டே இருக்க, உட்காரு. சரி திவ்யா. சரி, என்ன இந்நேரம் வீட்டு பக்கம் வந்திருக்க? ஏன் வரக்கூடாதா? திடீர்னு வந்திருக்கேன்னு கேட்டேன். உனக்கு இல்லாத உரிமையா? நீ எப்போ வேணா இந்த வீட்டுக்கு வரலாம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன், அப்படியே இங்கேயும் எட்டி பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். ஃப்ரெண்டு வீடா? இவளுக்கு எந்த ஃப்ரெண்டு இங்கே இருக்காங்க? ஓ, நம்ம அண்ணன் தான் அந்த ஃப்ரெண்டா? ஓகே ஓகே, சரி பவி, இரு, உனக்கு காஃபி கொண்டு வரேன். இந்தா பவி காஃபி குடிமா. இந்தா பவி காஃபி குடிமா. ஆ சரிங்க அத்தை, கொடுங்க. காஃபி ரொம்ப நல்லா இருக்குத்த.
உன் நினைவுகள் என் நெஞ்சு மீது பொழியுது. கண்கள் கனவில் மட்டுமே உன்னை காணுது. என் காதல் வார்த்தைகள் நீ கேட்டால் இதயத்தில் உன்னோடு இருக்கும்.
பவி, நீயா? நீ இங்க என்னடி பண்ற? எப்போ வந்த பவி?
மாமா.
ஏய், என்னாச்சு பவி? இப்போ ஏன் அழுகுற? சொல்லுடி, என்னாச்சு? உன்கிட்ட தானே கேட்க, சொல்லுடி, என்னாச்சு? இப்போ எதுக்கு அழுகுற இப்படி?
எல்லாம் உன்னால தான்டா. ஏன்டா 2 நாளாக காலேஜுக்கு வரல? நான் என்னாச்சு ஏதாச்சுன்னு எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? எல்லாம் இந்த லவ்வை சொல்கிற வரைக்கும் தான். எப்படி என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்த. நான் லவ்வை சொன்ன உடனே என்னை கண்டுக்கவே இல்லைல்ல.
ஏய், என்னடி இப்படிலாம் பேசுகிற? 2 நாளாக எனக்கு ரொம்ப ஃபீவர் டி, கண்ணே திறக்க முடியல, ஃபோன் பண்ணல, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை.
நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? 2 நாளாக என்னாச்சோ ஏதாச்சோன்னு எவ்வளோ கவலைப்பட்டேன்.
சாரி பவி, ரொம்ப தவிச்சு போயிட்டியாடி. இனிமே இப்படிலாம் செய்ய மாட்டேன், சரியா?
ஃபோன் பண்ண முடியல சரி, நான் தான் பண்ணல, எடுத்துருக்கலாம்ல. பரவாயில்ல போ, ஃபீவருங்கிறதுனால உன்னை விடுறேன். இல்லை மவனை, உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
சரிடி விடு, நாளைக்கு காலேஜுக்கு வந்துடுவேன், காலேஜில் வந்து பார்ப்போம்.
சரி, உடம்ப பார்த்துக்கோங்க, நான் கிளம்பட்டுமா?
கிளம்பணுமா?
ம், கிளம்பணும், நேராச்சு. வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? அம்மா தேடிட்டு இருப்பாங்க. நீ நல்ல பிள்ளையா சாப்பிட்டு டேப்லெட்லாம் போட்டு சீக்கிரமாக ஃபீவரை சரி பண்ணிடு. நாளைக்கு காலேஜில் உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். மவனே, நீ வரலை அப்புறம் தெரியும் இந்த பவியை பற்றி.
என்னடி இப்பமே இப்படி மிரட்டுற? மேரேஜுக்கு அப்புறம் மாடி நினச்சி பார்க்கவே பயமா இருக்கே.
அதெல்லாம் நீ என்னை லவ் பண்ண முன்னாடி நினச்சிருக்கணும். எப்போ நினச்சி ஒன்றும் பண்ண முடியாது மாம்சு. Okay, bye.
என்ன பவி, ஃப்ரெண்டை பார்த்துட்ட போல. அப்போ வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
போ திவ்யா, நான் கிளம்புறேன்.
அர்ஜுன் மாமா, ஐயோ மல்லிகைப்பூ வாங்கி தந்தீங்க. அப்படியே உங்கள் கையாலேயே பூவை தலையில் வச்சு விட்டுருக்கலாம்ல. உங்கள் கையால் பூவை வாங்கி என் தலையில் எப்போ வைப்பீங்கன்னு அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்?
என்னடி திவ்யா, பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துருக்க? இவ்வளோ பூ கையில் வச்சிருக்க, ஏது?
அது வந்துமா, அது வந்து.
என்னடி இவ்வளோ பூ ஏதுன்னு கேட்டிருக்கேன், அதுக்கு வந்துமா போயுமான்னு கோணிக்கிட்டு நாணிக்கிட்டு இருக்க?
அது வந்து.
அது வந்து அது வந்துன்னு திரும்ப திரும்ப சொல்றியே, அடுத்த விஷயத்துக்கு வா. பூ ஏதிடி?
அர்ஜுன் மாமா தாம்மா வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா, சரி சரி, இதை சொல்லத்தான் இவ்வளோ வெக்கமா? சரி, தலையை சீவி பூவை வச்சுக்க.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்?
என்னங்க என்னங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? என்னங்க?
இடி, உனக்கு என்னாச்சு? ஏன் ஏன் இப்படி ஓடியார?
நான் அன்னைக்கே சொன்னோம்ல.
என்ன சொன்ன? நீ ஒன்னா சொல்ற, ஒரு நாளையில ஓராயிரம் சொல்ற.
அதாங்க, மருமகனுக்கு நம்ம பிள்ளை மேல ஆசை இருக்குன்னு சொன்னோம்ல.
ஆமாடி சொன்ன. இப்ப என்ன அதுக்கு?
மருமகன் நம்ம பிள்ளைக்கு ஆசையா மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருக்காருங்க.
பூ வாங்கி கொடுக்கறதுல என்னடி இருக்கு?
யோ மனுஷா, பிரியம் இல்லாமலா பூ வாங்கி கொடுப்பாரு? அதைத்தான் சொல்லுதேன்.
ஓ, நீ அதை சொல்றியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, சீக்கிரம் படிப்பை முடிச்சதும் கல்யாணத்தை முடிச்சிடணுங்க.
சரிம்மா சரி, என் தங்கச்சிட்ட பேசுறேன்.
இரவா பகலா தெரியலையே, உன் நினைப்பில் தான் நான் இருக்கேன். கண்ணை மூடினாலும் திறந்தாலும் முகநீதான் எனக்கு தோணுதே.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Keep supporting.